வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேவி சரண்ராஜ், 170 சென்டிமீட்டருங்க, மாநிறம், 17/11/1997, 8/7, ஒசூரில் தம்பி பிறந்திருக்காப்படி. மிதுன ராசி, திருவாதிரை பாதம் 2ங்க, மிதுனங்க லக்கணம். இந்து நாடார், அதாவது இந்து நாடாரில் கொங்கு நாடார் இருபுறாங்கூட்டம்னு சொல்லிட்டு ஸ்ரீ ராஜாக்கள் கோவில் வெள்ளோட்டம் பரப்பில் BE EEE முடிச்சிருக்கா அப்படிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. அது ப்ரோக்ராமராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. 51,000 ரூபாய் சம்பளங்க. அப்பா வந்து வடிவேல் ரிட்டையர்டு பிஸ்னஸ் இப்போ பண்ணிகிட்ருக்காரு. அம்மா வந்து பங்கஜம்ங்க. உடன்பிறப்புகள் யாரும் இல்லை. அப்போ ஜாதகர் மட்டும்தாங்க. சொந்த வீடுகள், நிலம் மற்றவையெல்லாம் இருக்குது. ரிச் அண்டு அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா VVIPங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இவங்க வந்து நாடார் அனைத்து உட்பிரிவும் சம்மதம்னு போட்டிருக்காங்க. இவங்க வந்து கிருஷ்ணகிரியில் இருக்குங்க. அதாவது மூக்கண்டப்பள்ளின்னு போட்டிருக்காங்க. ஒசூர் கிருஷ்ணகிரின்ட்டு போட்டிருக்காங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589ங்க. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் வந்து செவ்வாய் இருக்குங்க. இதுக்கு மேட்சான ஜாதகம் இருந்தால் உடனுக்குடன் காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற உடனுக்குடன் ஜாதகம் வரும். வாழ்க வளமுடன்.